கர்ப்பப்பை நீர்க்கட்டியால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? அதாவது PCOS, polycystic ovarian syndrome உங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போது நான் சொல்கிற இந்த அஞ்சு விஷயம் கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு அதை ஈஸியாக ரிவர்ஸ் பண்ணி எடுக்க முடியும். ஃபஸ்ட்டு விஷயம், ஹெல்த்தியான வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறது. என்னோட பாடி மாஸ் இண்டெக்ஸ், அதாவது பிஎம்ஐக்கு ஏற்ற வெயிட்டை நான் கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அடுத்து proper sleep, six to eight hours sleep கண்டிப்பாக வேணும். நைட்டு தூங்குறதை தான் நான் மென்ஷன் பண்ணுறேன். அப்புறம் ஒரு ப்ராப்பர் டயட்டு ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபோர்த்து விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறது. தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் ரெகுலராக ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக இருக்கிறது நம்ம மைண்டை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறது. ஸோ இந்த அஞ்சு விஷயம் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிசிஓஎஸை நம்மளால் ரிவர்ஸ் பண்ணி எடுக்க முடியும்.